மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரிசி மாவு பட்டாணி வச்சு பண்ணியிருக்காங்க பூரி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். காலையில் சப்பாத்தி, பூரி, பொங்கல் இந்த மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம சாப்பிட்றது பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி வாங்கி இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இப்போ சீசன் டைம் நிறைய கிடைக்கி பட்டாணி, அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு பட்டாணியை அரிசி மாவு வச்சு பூரி பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்டாட்டு பூரி பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தா எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது Agnisamayalனு, அதையும் பாருங்கள். அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், பார்த்து அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பட்டாணி பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பூரி பண்ணதுக்கு ஒரு மிக்சி சார் எடுத்துக்கோங்க. மசாலா அரைச்சிருக்கலாம். பட்டாணி ஒரு கப்பு எடுத்துருக்காங்க. ஒரு கப்பு பட்டாணி எடுத்திருக்கேன். இது கூட வந்து நம்ம இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் ரெண்டுங்க, சோம்பு அரை ஸ்பூன், கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி விட்டு நம்ம நல்லா பையன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு தண்ணி நிறைய ஆட் பண்ணாதீங்க, மாவு நிறைய சேர்க்க வேண்டியிருக்கும் பிறகு. அதனால் தண்ணி கம்மியாக விட்டு நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ கடாயில் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய்ங்க ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூன், எள்ளு அரை ஸ்பூன். இது நல்லா கொஞ்சம் பொரிய விட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ரெண்டும் கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பட்டாணி ஆட் பண்ணிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு, பட்டாணி ஆட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் பச்சை வாடை போகிறதுலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. சட்டியில் போட்டோன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து கடலைப்பருப்பும் வெந்தயக்கீரையும் வச்சு பண்ணி போட்டிருக்கேன். அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வீடியோவும் பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க சீசன் டயத்தில். இப்போ வெந்தயக்கீரை, பட்டாணி இதெல்லாம் சீசன் டைம், காலிஃப்ளவர்லாம் இந்த மாதிரி சீசன் டயத்தில் பண்ணி சாப்பிடுங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பவுல் அரிசி மாவுக்கு ஒரு பவுல் தண்ணிங்க. ஒரு பவுல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பவுல் நம்ம அரிசி மாவு ஆட் பண்ண போகிறோம். பெருங்காயத்தூளும் மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், மல்லித்தூளை நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் மாவுங்க கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது போக நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கோதுமை மாவு சேர்க்க வேண்டியிருக்கும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாவுலேயே நம்ம பிசைஞ்சு எடுத்துடணும் கோதுமை மாவு போட்டு. அப்போ தான் இருக்கலாட்டு சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்குங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாம் ஒன்று சேரணுங்க. உப்பு வந்து நம்ம லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். கோதுமை போடும்போது நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சிக்கணும் ஆற வச்சு. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த சூட்டோடு நம்ம பிசைய முடியாது, அதனால் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் விட்டு நம்ம மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். எவ்வளோ இருக்கலாம் வந்துடுச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நீங்கள் இது கூட வந்து ரவா சேர்க்கறதா இருந்தால் ஒரு பவுல் ரவைக்கு ரெண்டு பவுல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரவையிலையும் பண்ணலாம். நல்லா உப்பி வருங்க பூரி வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அகலமான பேசனில் ஆட் பண்ணியாச்சு. இதை மூடி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வைங்க, இல்லாட்டா வேர்த்து உள்ள தண்ணி சாடிடும். பத்து நிமிஷம் கழித்து நல்லா சாஃப்டாகிடுச்சுங்க. இதில் கொஞ்சம் நம்ம அரிசி மாவு எடுத்த பவுலில் ஒரு அரை பவுல் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டு பிசைஞ்சிக்கோங்க. அரை பவுல் தானே இல்லை. மாவு உங்களுக்கு வந்து இலக்கமாக இருந்ததுன்னா மாவு போட போட திக்காகவே ஆகாதுங்க. அதனால் எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எனக்கு அரை பவுல் கரெக்டாக இருந்துச்சு, அரை பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி திக்காக, சப்பாத்தி மாவோட கொஞ்சம் திக்காக இருக்கணுங்க. பொரி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்க முடியும், கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா கையில் ஒட்டாது உங்களுக்கு. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. சின்ன சின்ன உருண்டையெல்லாம் உருட்டி நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிடலாம். மாவு எதுவும் போடக்கூடாது. தேய்க்கும் போது கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு உருண்டை மாதிரி உருட்டி எடுத்துட்டு நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க. கட்டையிலையும் தடவிக்கோங்க, உருட்டு கட்டையிலையும் தடவிக்கோங்க. கொஞ்சம் திண்ணமாக தேய்க்கணும், ரொம்ப பத்தலாக தேய்க்கக்கூடாது. தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. மிச்சம் இருக்க மாவெல்லாம் நம்ம எடுத்துட்டு அடுத்தால போடும்போது சேர்த்து போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரவுண்டாட்டு. இன்னொன்று தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள்.
மாவு வந்து நல்லா உருட்டி விடணுங்க. உருட்டிட்டு எண்ணெய் இல்லைன்னா லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும் கட்டையில். மாவு போட்டு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து கலர் சேஞ்ச் ஆயிருங்க. உருந்து கருப்பாக ஆரம்பிச்சிரும் மாவு பூரா. அதனால் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. பூரி தேய்க்கும் போதும் இந்த மாதிரி தேங்க, கோதுமை மாவு பூரி தேய்க்கும் போதும் எவ்வளோ சூப்பராக தேய்ச்சி எடுத்து வச்சு பாருங்கள். எல்லாத்தையும் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு தேய்ச்சிட்டு பாக்கி நம்ம பிரிட்ஜில் வச்சுருந்தோன்னா தேவைப்படுதப்பவும் போட்டுக்கிடலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே நம்ம கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. கொஞ்சம் வெந்து மேலே உப்பி வருங்க. உப்பி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி எண்ணெய் கோரி மேலே ஊற்றினேன்னா நல்லா உப்பி வந்துடும் உங்களுக்கு. நல்லா மேலே வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி விடுங்க, உப்பெல்லாம் வந்துடுங்க. எப்படி உப்பி வருது பாருங்கள். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. போட்ட உடனே நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கணுங்க. கலர் இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் எடுத்தேன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா புசு புசுன்னு இருக்குங்க. இப்போ எடுத்தாச்சு. அடுத்தது ஒன்று போட்டுக்கலாம். இப்படி எண்ணெயை கோரி ஊற்றுங்க. எண்ணெயை கோரி ஊற்றுனீங்கன்னா நல்லா சூப்பராக வந்துருங்க. நம்ம பூரியோட நல்லா சாஃப்டாக இருக்கும். அரிசி மாவு பூரினே யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும், எம்மியாகவும் இருக்கும். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணிட்டையும் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். அட்டகாசமாட்டு அரிசி மாவும் பட்டாணியும் வச்சு பூரி பண்ணியாச்சுங்க. வெஜிடபிள் நீங்கள் எதுனாலும் போட்டு அரைச்சி பண்ணலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சட்னி வச்சுருக்கேன், டமாட்டா சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, டமாட்டா சட்னி, மல்லி சட்னி எதுனாலும் நான் வச்சு சாப்பிட்லாங்க. உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ உள்ளுக்கு சாஃப்டாக இருக்குன்னு, எவ்வளோ உப்பெல்லாம் வந்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அட்டகாசமாட்டு. சட்னியில் முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க. சூப்பராகிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பட்டாணியும் அரிசிமாவும் வச்சு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.